இது அரசு நிதியை பயன்படுத்தி இடம்பெறுகின்ற கூட்டங்கள். இதிலே வந்து கௌரவ பாராளுமன்ற அர்ச்சுனா அவர்கள் ஏனையவர்களை அவமதிப்பது, நீங்கள் இங்க அவமதிப்பதற்கு வரக்கூடாது.
உண்மையாக ரெக்கார்டிங் போட்டு கேட்கலையா நீங்கள்? ரெக்கார்டிங் போட்டு கேட்கலையா நீங்கள்?
போடுங்கள் தாராளமாக, எந்த சட்ட நடவடிக்கையும் எடுங்கள்.
தெல்லிப்பளை கேன்சர் ஹாஸ்பிட்டலை கட்டுறதுக்கு உங்களுக்கு தெரியும்.
பொது அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே மற்றும் ஊடகவியலாளர்களே, உங்கள் அனைவருக்கும் மதிய நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு,
அந்த அனர்த்தங்களிலிருந்து மீண்டு வந்து மீள இயல்பு நிலைக்கு கொண்டு வர வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் அந்த மீள இயல்பு நிலைக்கு கொண்டு வரது மட்டுமல்ல, அவர்கள் மேலும் அவர்களுடைய வாழ்வாதாரங்களை மேம்படுத்தவும் எங்களுடைய தேவை இருக்கிறது. அந்த வகையில் அடுத்த ஆண்டு எங்களுக்கு மிக முக்கியமாக இந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுடைய மக்களுடைய மேம்பாடு மற்றும் பல அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொண்டதாக இருக்கும். அந்த வகையில் இந்த 2025ஆம் ஆண்டுக்குரிய நிதி மூலங்கள் பெரிய பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் வெற்றிகரமாக அந்த முடிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே அனைவருக்கும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் 2026ஆம் ஆண்டு ஒரு அபிவிருத்தியை நோக்கிய பயணமாகவும் இந்த அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களுடைய மீள எழுச்சி இருந்த ஒரு ஆண்டாகவும் அமைய வேண்டும் என்று கேட்டு அனைவருக்கும் எனது புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனர்த்தத்தை எதிர்கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பம். அப்ப அந்த அனர்த்தம் தான் கடந்த காலங்களில் உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். டித்வா என்கின்ற புயல், அந்த புயலின் காரணமாக முழு நாடுமே பாதிக்கப்பட்டிருக்கின்ற நிலைமை. அது வந்து ஒரு பேரழிவாகவே நாங்கள் பார்க்கின்றோம், பேரிடராகவும் பார்க்கின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. அப்ப அந்த நிலைமையிலிருந்து மீள்கின்ற ஒரு போராட்டத்தில் இன்றைக்கு நாடு என்ற வகையில் முழு நாட்டு மக்களும் அதில் இருக்கின்ற அனைவருமே செயற்பட்டு கொண்டிருக்கின்ற நிலைமை. அப்ப அந்த நிலைமை போது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். அந்த புயல் காரணமாக எங்களுடைய விசேடமாக எங்களுடைய அரச துறையில் இருக்கின்ற அனைத்து அதிகாரிகளும்
உண்மையிலே அரச திணைக்கள உத்தியோகர்கள் அனைவருக்கும் இந்த
உள்ளடக்கப்பட்டிருக்குது. மிகுதி வீதிகள் வருகிற வருடம் என்றாலும் போட்டால் நல்லது.
அமைச்சருடைய கூட்டத்துடைய சுற்றறிக்கைக்கு அமைவாக.
ஆழத்தை குறைக்கிறது, ஆழத்தை கூட்டுறது தொடர்பான பிரச்சனை முடிஞ்சதா?
இல்லை, இது சம்பந்தமாக நாங்கள் ஆழத்தை கூட்டுறதுக்கோ குறைக்கிறதுக்கோ உடைக்கிறதுக்கோ டிமோலிஷ் பண்றதுக்கோ இல்லை. ஏண்டா இப்போ அந்த வந்து எப்படியோ நாங்கள் கூட்டினாலும் கூட்டாவிட்டாலும் கூட அது கட்டப்பட்டிருக்குது, பல மில்லியன் ரூபாய் செலவழிக்கப்பட்டிருக்கின்றது. அதனால வேண்டி அதை நாங்கள் ஏதாவது புனர்நிர்மாணம் செய்து அது செய்து கொள்ள முடியுமான்னு பார்க்க வேண்டியிருக்குது.
இடத்திலே அவை தீர்மானம் பெறப்பட்ட பின்னர் இது பற்றி பரிசீலியுங்கள்.
அந்த அவை தீர்மானம் சட்டத்தை இல்லை.
இது வந்து உலகாம கூடிய
அனுமதி உங்களுக்கு
இல்லை இல்லை, அனுமதி அப்படி கௌரவ தலைவர் அவர்களே, கௌரவ அமைச்சர் அவர்களே, கௌரவ ஆளுநர் அவர்களே, இதிலே உள்ளூராட்சி மன்றங்களுடைய அதிகாரங்கள் பேணப்பட வேண்டும்.
ஆகவே மாகாண சபைக்கு உள்ள வைத்தியசாலை கொடுக்க
கூட நிதி ஒதுக்க வேணும்னா ஒதுக்குங்க. நிதி ஒதுக்குறதுக்கு மாகாண சபைகள் இருக்கிற வைத்தியசாலை இல்ல.
அப்படி நிதி மாவட்டத்துக்கு ஒதுக்கிற நிதியை அதிக நிதி ஒதுக்கியதாது நஷ்டமானது ஏற்கனவே தான் வழங்குவாங்க.
இல்ல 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 பட்ஜெட்ல
இப்ப கிழக்கு மாகாணத்தில் வந்து 7 வைத்தியசாலை மத்திய அரசு இதில் இருக்கு.
இல்ல இல்ல மாகாணத்துக்கு இருக்கிற வைத்தியசாலை ஒன்றே ஒன்று.
என்னுடைய இதை நான் சொல்றேன், கொஞ்சம் பொறுப்படுத்துறது உங்களை முடிவெடுக்கிறது உங்களுடைய கேட்கிறதா முடிவு.
இல்ல இல்ல என்னண்டா எனக்கு பிரயோஜனம் கொடுக்கறது நான் என்னன்னா இப்படியே ஒன்றொண்டா போய் மாகாண சபைகள் இருக்கிற ஒரு முழு அதிகாரம் இல்ல போயிடும்.
இன்றைக்கு
இல்ல மாகாண சபைகள் இது இயங்க வேணும், மாகாண சபை எலெக்ஷன் வைக்க வேணும். இது மாகாண சபைகள் இந்த வைத்தியசாலை இயங்க வேணும். தெளிவாக ஆதார வைத்தியசாலை ஒரு நாளுமே மத்தியம் கொடுக்கிறாங்க.
நடக்குது. விளங்க சொல்றேன், அப்ப இதுல இருக்கிற பிரச்சனை வந்து நீங்கள் அந்த கேன்சர் யூனிட்டுக்கு தேவை, அந்த கேன்சர் யூனிட் வந்து ஏற்கனவே வந்து மத்திய அரசு இதுல இருக்கிற டீச்சிங் ஹாஸ்பிட்டல்ல தான் வருது.
கௌரவ அமைச்சர் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது.
விளங்க, அதான் இருக்கக்கூடிய அதில் இருக்க
கூட்டங்கள் இதே வந்து கௌரவ பாராளுமன்ற அர்ஜுனா அவர்கள் ஏனையவர்களை அவமதிப்பது, நீங்கள் இங்க அவமதிப்பதற்கு வரக்கூடாது.
உங்க ஆக்கள் கதைச்ச ரெக்கார்டிங் போட்டு கேட்கலையா நீங்க? உங்க ஆக்கள் கதைக்கிற ரெக்கார்டிங் போட்டு கேட்கலையா நீங்க?
போடுங்கள் தாராளமாக. எந்த சட்ட நடவடிக்கையும் எடுங்கள்.
நான் சொல்ல வாரேன்.
எதற்கு அவர்களுக்கு நடவடிக்கை
முடியாத இல்ல உங்களை மாதிரி கொடுத்து போய் போன் பண்ணி காய்க்கிறது.
நாங்கள் பேசவில்லை.
டாக்டர் சத்தியமூர்த்தி
திரும்பவும் நான் இந்த முக்கியமான தகவலை சொல்றேன், தயவு செய்து கோவப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, பதட்டமாகாதீங்க. இன்றைய டிசிசி மீட்டிங்ல நீங்கள் ஆயிரம் குறைஞ்சு கொள்ளாதீங்க. நான் முந்தி கோவப்பட்டேன்.
பக்கத்துல இருக்கிறதுக்கு
இப்ப நான் இதை முதலே ஆயத்தத்தோட வந்தால நான் இன்று முதல் சிரித்தவனமே இருக்கின்றேன். நான் இனி உண்மையை கொண்டு வரேன்.
அது 2009ஆம் ஆண்டு காட்டி கொடுக்க போட்டிருக்கோம். 2009ஆம் ஆண்டு தேசிய தலைவரை காட்டி கொடுக்க உள்ள போட்டிருக்கோம்.
என்னுடைய நாங்கள் என்ன பாருங்க, நான் இங்கே கதைக்கிற தமிழில் சொல்ல வேண்டியிருக்கு.
அப்ப விட்டாங்க அந்த வெள்ளை கொடி அப்படியே விட்டாங்க. அதான் சரி டாக்டர்.
நாங்கள் எல்லாரையும் நாங்கள் மனநோயாளிகளுக்கு ட்ரீட் பண்றதால எங்களை யாரும் கூடாம கதைச்சாலும் நாங்கள் அதை பற்றி கவலைப்படுறோம். போயிட்டு வாரேன். தெல்லிப்பளை வைத்தியசாலை கேன்சர் யூனிட்டை கட்டுறோம்னு உங்களுக்கு தெரியும்.
இல்ல, சில வைத்தியர்களுக்கு தாங்கள் மனநோயாளிகள் என்ற விளங்குறது. அதால இன்னொரு டாக்டரோட தான் சொல்லணும். அதால ஒரு டாக்டரா சொல்ற சில மனநோயாளிகளுக்கு கதைக்க வேற வேற மட்டும் கதைக்க விடுங்க. அமைச்சர் என்னடா சில மனநோயாளிகளுக்கு தாங்கள் மனநோயாளிகள் என்று விளங்குறதே இல்லை.
தெல்லிப்பளை கேன்சர் ஹாஸ்பிட்டல்
இல்ல இல்ல, நான் விஷயம் என்னடா
தெல்லிப்பளை கேன்சர் ஹாஸ்பிட்டலை கட்டுறதுக்கு உங்களுக்கு தெரியும்.
தமிழ்ல ஓடிங்க.
ட்ரெயில் என்ற ஒரு நிதி இது வந்து டீச்சிங் ஹாஸ்பிட்டலுக்காக தான் அந்த நிதியை சேகரித்து யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலில் கேன்சர் யூனிட்டை கட்டுறதுக்கு இடம் இல்லாதால தெல்லிப்பளையில் கட்டினது. ஆனால் இட்ட வரைக்கும் தெல்லிப்பளையில் இருக்கிறது வந்து மத்திய சுகாதார அமைச்சு டீச்சிங் ஹாஸ்பிட்டலுக்கும் தெல்லிப்பளை பேஸ் ஹாஸ்பிட்டலும் சேர்ந்து தான் நாங்கள் அதை செய்கிறோம். அப்போ எங்களுக்கு கன்சல்டன்ட், அங்கே வேலை செய்கிற ரேடியோகிராஃபர்ஸ், பிசிஸ்டுக்கெல்லாம் நாங்கள் சம்பளம் கொடுக்குறோம். அது தவிர அங்கே இருக்கிற மருந்துகளையும் நாங்கள்லாம் நேரடியாக வழங்குறோம். அங்கே இருக்கின்ற தாதிய உத்தியோகத்தர்களும் சிற்றூழியர்களும் வந்து மாகாண சபைக்குள்ள இயங்குது. இலங்கையில் இருக்கிற எல்லா கேன்சர் ஹாஸ்பிட்டலும் நேரடியாக மத்திய அமைச்சுக்குள்ள தான் இருக்கின்றது. இப்போ மத்திய அமைச்சுக்குள்ள இப்பவும் எங்கள்கிட்ட நாங்களும் சேர்ந்து தான் செய்கிறோம். ஆனால் கேன்சர் ஹாஸ்பிட்டல் ஒன்று தனியாக இயங்க வேண்டும். அது மத்திய அமைச்சுக்களே இருக்கலாம் அல்லது மாகாண அமைச்சுக்களை பொருத்தமாக இருந்தால் இருக்கலாம். தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையோடு சேர்ந்து இயங்குறது மிகவும் சுமையாக இருக்கும் மாகாண அமைச்சுக்கு. ஆகவே அது ஒரு ஸ்பெஷல் கேன்சர் ஹாஸ்பிட்டலாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொன்னது மாதிரி, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ஸ்ரீவானந்தராஜா சொன்ன மாதிரி அதை ஒரு தனியான ஸ்பெஷல் கேன்சர் ஹாஸ்பிட்டலாக இயக்க வேணும். அதுக்காக தயவு செய்து யாரும் இதுக்காக சண்டை பிடிக்காதீங்க. நாங்கள்
ஸ்பெஷல் கேன்சர் ஹாஸ்பிட்டல் என்ன?
வைத்தியசாலைகளை இயக்குறதுல நாங்கள் எக்ஸ்பர்ட்.
சரி.
நாங்கள் திரும்பவும் நாங்கள் சொல்கிறோம் உங்களுக்கு, இந்த வைத்தியசாலைகளை இயக்குறதுக்கு நாங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டிவ்லி நாங்கள் எக்ஸ்பர்ட்.
சரி, நாங்கள் கௌரவ அமைச்சர்.
இப்போ நாங்கள் சொல்றத கேட்டு நீங்கள் போலீஸ் வைஸாக நீங்கள் தான் அந்த முடிவெடுக்கணும். நாங்கள் மிக தயவு கூர்ந்து அது ஒரு தனியான வைத்தியசாலையாக இயக்கும்படி கௌரவமான இந்த சபையை கேட்டுக்கொள்கின்றோம்.
சரி,
நன்றி.
நன்றி.